அம்மா ஆடி புள்ளைக்கு ஊசி போட்டிருக்காங்களே, மூக்கு நோன்றதை பாருங்கடி தங்கம். சளிக்கு ஊசி அடி. எத்தனை ஊசிமா? எங்கனக்குள்ள? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு பஞ்சராப்ப.
டயர் ஓட்ட மறந்துட்டேன்.
டயர் ஓட்டையா? எந்த டயரு?
டயர் பஞ்சர் ஆயிடுச்சு டீப்பு.
உங்களுக்கு டிக்கி பஞ்சர் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன பண்றது? நெஞ்சு சளி பிடிச்சிருக்குமா பிள்ளைக்கு? நண்டு ரசம் குடிக்கிறீங்களா? இங்கே இரு, அப்படியே காய்ச்ச மூஞ்சி மாறிடுச்சுடா அப்படியே. மாத்திரை ஊசி போட்டால் தூங்கணுமா, பம்பரம் சுத்தக்கூடாதுமா, அப்புறம் தலை சுத்திரும். ஏண்டி தங்கம், காய்ச்சல் அதுமா எதுக்குமா Homework வைங்கம்மா. தங்கம்மா என்னம்மா எழுதுறீங்க?
டேபிள்ஸ்.
எங்க சொல்லுங்க.
1 7 is 7, 2 7 are 40, 3 7 are 21, 8.
8, 3க்கு அடுத்து 8மா. காய்ச்சல் கறி சாப்பாடு Homework.
காய்ச்சல் கறி சாப்பாடு Homework.